என்னதான் நம்ம வெரைட்டி வெரைட்டியாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த ரெசிபிக்கு வந்து ஈடு இணையே இருக்காது. அது வேற ஒன்றும் இல்லை, ரசம் தான். நான் என்னோடய ஸ்டைலில் எப்படி ரசம் வந்து செய்வேன் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக புளி எடுத்து தனியாக ஊற போட்டுட்டேன். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக வந்து பெப்பர் ஆட் பண்ணி ஓரளவுக்கு கொர கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறேன். சீரகத்தையும் பெப்பரையும் பக்கத்தில் வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அது கூட ஒரு பெரிய நாட்டு தக்காளி எடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். அதையுமே வந்துட்டு மையா இல்லாமல் ஓரளவுக்கு கொர கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த தக்காளி வந்து அது கூட ஆட் பண்ணிக்கிறேன். புளிக்கரைசலையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் உப்பு ஆட் பண்ணி ஒரு ஓரமாக நகர்த்தி வச்சிடலாம். இடிக்கல்லில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் வெள்ளை பூண்டை கொர கொர கொரன்னு இடித்து எடுத்து வச்சுக்கலாம். பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டு நல்லா தாளித்து விட்டு நம்ம இடித்து வச்சிருக்கிறதையும் போட்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா புளி தக்காளி கரைசல், அதையும் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு எடுத்தால் லாஸ்ட்டை வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணணும், சொல்ல மறந்துட்டேன். இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்தால் செம்ம டேஸ்ட்டான என்னோட ஸ்டைலில் ரசம் ரெடி. ட்ரை பண்ணு.